உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொளி. வணிக நிறுவனங்கள் தமிழில பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு போராடுற 4 பேரை இந்த திமுக அரசு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது குறித்தும், தமிழை இந்த ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் சிதைத்து அழித்து கொண்டிருக்கின்றனர் என்பது குறித்து தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். காஞ்சிபுரத்தில் இருக்கிற வணிக நிறுவனங்கள் தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும் அப்படின்னு போராட்டம் நடத்த முயன்ற தமிழ் பெயர் பலகை பரப்புரை இயக்கத்தை சார்ந்த அண்ணன்கள் தமிழ் முகிலன், தமிழ் மணி, மேகநாதன், காஞ்சி சங்கர் உள்ளிட்ட 4 பேர்களை இந்த திமுக அரசு கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல தமிழர்களுடைய அளப்பரிய இயக்கங்களை தனதாக்கி கொண்டு மொழி போரின் மூலம் கிடைத்த ஆட்சி அதிகாரத்தை அடைந்த இந்த திராவிட ஆட்சியாளர்கள் கடந்த 60 ஆண்டுகள்ல தாய்மொழியான தமிழ் மொழியை வழிபாட்டு மொழியாகவோ, வழக்காட்டு மொழியாகவோ, பண்பாட்டு மொழியாகவோ, பயன்பாட்டு மொழியாகவோ, ஆட்சி மொழியாகவோ, அதிகார மொழியாகவோ இல்லாத கொடுஞ்செயல் நிலவுவது தமிழ் தேசிய இனத்திற்கே நிகழ்ந்த ஒரு வரலாற்று கொடுந்துயரம். மனக்கவரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெருந்தான் துன்பமிது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை அப்படின்னு யார் பாடுறா? புரட்சி பாவலர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடுறாரு. அவர் பாடி 70 ஆண்டுகளுக்கும் மேலாக கடந்துருச்சு. ஆனா அவர் கருத்தில் சொல்லப்பட்ட செய்தியின் தன்மை இப்போ வரைக்கும் மாறவே இல்லையே. தமிழ் தெருவில் கூட தமிழ் இல்லவே இல்லையே. அரசு அலுவலகங்கள்ல தமிழ் வாழ்க என்று எழுதியதை தவிர இந்த ஆட்சியாளர்கள் தமிழின் வளர்ச்சிக்கு செய்த ஒரு நன்மையாவது உங்களால் சொல்ல முடியுமா? ஒரு நன்மையாவது உங்களால் சொல்ல முடியுமா? தமிழ் வாழ்க அப்படின்னு அரசு நிறுவனத்துல எழுதிவிட்டு தனியார் வணிக நிறுவனங்கள்ல பெயர் பலகை தமிழ்ல வைக்கணும் அப்படின்னு போராட்டம் நடத்தியவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதற்கு பெயர் தான் திராவிட மாடலா? இதுதான் திராவிட மாடல் தமிழை வளர்க்கும் முறையா என்ற கேள்வியை நாம் எல்லோரும் எழுப்ப வேண்டும். வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை தமிழில இடம்பெறச் செய்ய வேண்டும் அப்படின்னு கடந்த பிப்ரவரி 8ஆம் நாள் அன்று வணிகர்களிடம் வலியுறுத்திய தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா மு.பெ. சாமிநாதன் அவர்களை கைது செய்ய முடியுமா? இதே கருத்தை கடந்த ஜூலை 23ஆம் நாள் அன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு அரசின் நல வாரியத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கூட்டத்துல தமிழ் தெருவில் தமிழே இல்லை என்று இனி யாரும் குறை கூற முடியாத நிலையை உருவாக்க வேண்டும் அப்படின்னு யார் சொன்னது?
இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னாரு. அவரை நீங்க கைது செய்வீங்களா? முதலமைச்சர் குடும்பத்தினர் நடத்துகின்ற தொலைக்காட்சி நிறுவனம், திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், குடிநீர் நிறுவனம் என்று எந்த நிறுவனத்தின் பெயராவது தமிழ்ல இருக்கா? இதுதான் எந்த கொம்பனாலும் குறை கூற முடியாத ஆட்சியா? தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் நிலத்தை திராவிட கட்சிகள் ஆண்ட பிறகும் தமிழ்நாட்டு தெருக்கல்ல பெயர் பலகை கூட தமிழில் இல்லை என்பதை விட வேறு கேவலம் இருக்க முடியுமா? கர்நாடகா மாநிலத்துல அனைத்து வணிக நிறுவனங்களும் கன்னட மொழியிலேயே இடம்பெற வேண்டும் அப்படின்னு ஒரு தனி சட்டம் போட்டு அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தியும் கொண்டு வருகிறது அந்த அரசு. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ்ல பெயர் பலகை வைக்க கோரி போராடின நால்வரை இந்த அரசு கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. இது அதை விட கொடுமையா இருக்கிறதா இல்லையா? எனவே தமிழில் பெயர் பலகை வைக்க கோரி போராடியதற்காக கைது செய்யப்பட்டுள்ள அண்ணன்கள் தமிழ்மணி, தமிழ் முகிலன், மேகநாதன், காஞ்சி சங்கர் உள்ளிட்ட நால்வரை தமிழ்நாடு அரசு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துது. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய நிறுவனங்கள் முதல் சின்னஞ்சிறு கடைகள் வரை பெயர் பலகை தமிழில் வைப்பதற்கு விரைந்து நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னும் நாம் தமிழர் கட்சி கேட்டுக்கொள்கிறது. இந்த செயலை தமிழ்நாடு அரசு செய்யவில்லைன்னா தமிழர்களை தமிழை மறக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.